தவக்காலத்தில் நம்ம ரொம்ப நல்லா அதெல்லாம் செய்வோம். பொட்டு வைக்க மாட்டோம், பூ வைக்க மாட்டோம். யாருக்கு லாபம்? யாருக்கு லாபம்? கறி சாப்பிட்லன்னா யாருக்கு லாபம்? நமக்கு தான் லாபம். ஐநூறுரூவா மிச்சம், ஏழ்நூறுரூவா மிச்சம். அப்போ இந்த நோன்பு அப்படிங்கிறது என்னன்னா, that must disturb you. அது உன்னை தொந்தரவு செய்ய வேண்டும். தொந்தரவுன்னா இப்படி என் வாழ்க்கை இருக்கு, முரணாக இருக்கிறது, கடவுளுக்கு பிரியம் இல்லாம இருக்கு, கடவுளுக்கு பிரமாணிக்கம் இல்லாம இருக்கு, என் வாழ்க்கையை நான் செப்பனிட வேண்டும், சீர் செய்ய வேண்டும், கடவுளுக்கு பிரியமானதாக மாற்ற வேண்டும். அப்ப அந்த நோன்பு இருந்தீங்க அப்படின்னா, ஒருவேளை கறி சாப்பிடலன்னா அந்த தொகை உங்களுக்கான தொகை அல்ல. இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன? அதை ஏழைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிற போதுதான் உங்கள் நோன்புக்கான முழு ஆசீரை நீங்கள் பெறுகிறீர்கள். பூ வைக்கலன்னா அந்த பூக்குரிய தொகையை ஏழைகளுக்கு தியாகம் செய்கிற போது, தானம் செய்கிற போது நீங்கள் அதற்குரிய பிரதிபலனை, ஆசீரை பெற்றுக்கொள்கிறீர்கள். இன்னைக்கு அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னுடைய சடங்குகளுக்காக மட்டுமல்ல, என் தனிப்பட்ட வாழ்வு முன்னேற, என்னுடைய தனிப்பட்ட வாழ்வு இந்த ஆண்டவரை சார்ந்து இருக்கிறது என்பதை உணர்ந்து வெறும் குற்றங்களை மட்டும், இன்னைக்கு அதில் தான் நம்ம பெரிய ஆளாக இருக்கிறோம். மற்றவங்களை குறைகளில் சொல்றது நம்ம பெரிய ஆள், நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. யூதர்களோட டிட்டோ நம்ம. அப்ப இந்த நோன்பு எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது, இந்த நோன்பினுடைய முக்கியத்துவம் என்ன, அதன் சிறப்பை உணர்ந்து நம்மை வருத்தி கொள்ள, நம்மை சரி செய்வதற்குள்ள இந்த ஒவ்வொரு நோன்பும் உளி போல நம்மை அழகாய் செதுக்கி கடவுளுக்கு பிரியமான பிரமாணிக்கமுள்ள ஒரு சிற்பமாக மாற்ற இறைவன் தருகிற அருமையான வாய்ப்பு அப்படிங்கிறத உணர்வோம். யூதர்களைப் போல், பரிசேயர்களைப் போல், சதுசேயர்களைப் போல், சட்ட வல்லுநர்களைப் போல் அல்லாமல், ஆண்டவரே நீர் விரும்புகிறதை, உமக்கு பிரியமானதை நாங்கள் செய்ய எங்களை வழிநடத்தும்னு சொல்லி.